டிட்வா புயல் காரணமாக புதுச்சேரிக்கு ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மாவட்ட நிர்வாகம் என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது என்பது குறித்து நமது மாவட்ட ஆட்சியர் நம்மளிடம் பகிர்ந்து கொள்கிறார். வணக்கம் சார். தற்போது நம்ம என்னென்ன நடவடிக்கைகள் எடுத்துட்டு இருக்கோம், எத்தனை முகாம் அமைக்கப்பட்டுள்ளது சார்?
நடவடிக்கைகளை பார்த்தீங்கன்னா நம்ம கட்டுப்பாட்டு அறையை வந்து தொடர்ந்து இயங்கிக்கிட்டு இருக்கு. ஸோ எல்லா லைன் டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து கட்டுப்பாடு அறையில் இருக்காங்க. பொதுமக்களுடைய புகார்களை வந்து உடனுக்குடியாக தீர்வு பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸ்கூல்ஸ், காலேஜஸ் எல்லாமே இன்றைக்கி லீவ் விட்டுருக்கோம். டூரிசம் ஆப்ரேஷன் எல்லாமே சஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நம்மளுடைய ரிலீஃப் ஷெல்டர்ஸ் வந்து கிட்டத்தட்ட எல்லாமே ரெடியாக இருக்குது. கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட ரிலீஃப் ஷெல்டர்ஸ் வந்து எல்லாமே ரெடியாக இருக்குது. ஸோ சிவில் சப்ளை டிபார்ட்மெண்ட் வந்து உணவு கொடுக்கறதுக்கு ரெடியாக தயாராக இருந்துக்கிட்டு இருக்காங்க. நம்மளுடைய வல்னரபிள் ஏரியாஸ் எல்லாமே ஐடென்டிஃபை பண்ணி ஒரு 70 ஏரியாஸ் ஐடென்டிஃபை பண்ணி எல்லா ஏரியாவிலையும் மொபைல் மோட்டர் பம்ப்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இப்போ பொதுப்பணித்துறை சிஇ சார் இருக்காங்க. இவங்க கூட எல்லா இடத்துக்கும் போயிட்டு எங்கே ஏதாவது பிளாக்கேஜ் இருக்கா, எல்லா இடத்துக்கும் மோட்டார் பம்ப் ரன் ஆயிருக்கான்னு எல்லாம் செக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ நேற்று காலையில் 8:30லேருந்து இன்னைக்கு காலையில் 8:30 மணி வரைக்கும் ஸோ நம்ம புதுவைகளுடைய Rainfall வந்து 22 mm, அதாவது 2 சென்டிமீட்டர் தான். ஸோ இது வரைக்கும் புதுவையில் Rainfall பெருசாக இல்லை. பட் இன்னைக்கு ஈவினிங்லேருந்து மழை அதிகமாக இருக்கும்னு எதிர்பார்க்குறோம். ஸோ அதுக்கு தகுந்த முன்னேற்பாடு நடவடிக்கைகளை மாவட்ட நிர்வாகம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
கடலோர பகுதிகளில் மீனவர்களுக்கு என்ன நம்ம எச்சரிக்கை?
மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்ல வேணாம்னு சொல்லியிருக்கோம். ஸோ நம்ம பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்கும் 169 விசைப்படகுகள் இருக்குது. அந்த 169 விசைப்படகுகளும் ஏற்கனவே கரைக்கு திரும்பிட்டாங்க. அவங்க எல்லாருமே இப்போ பாதுகாப்பாக இருக்காங்க. இப்போ புதுச்சேரியிலேருந்து எந்த மீனவர்களும் கடலில் இல்லை.
நம்ம மின்கம்பம் செய்யுது, மரங்கள் விழுது, இந்த மாதிரி இருக்கிறதுல எந்தெந்த துறை சார்பில் நம்ம ஒருங்கிணைந்து ஒரு குழு அமைச்சிருக்கோம்.
நம்ம வந்து எமர்ஜென்சி சப்போர்ட் ஃபங்க்ஷன்னு சொல்லக்கூடிய ESF team வந்து ஒரு 19 டீம் இருக்குது. அந்த ஒவ்வொரு டீம்ல இருந்தும் ரெவென்யூ, போலீஸ், PWD, அப்படி ஃபயர் எல்லா டீமும் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 19 டீம் வச்சிருக்கோம். அந்த 19 டீமும் ஃபீல்டில் இருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்து இப்போ பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
இப்போ நம்ம தேசிய பேரிடர் மீட்பு குழு எத்தனை வந்திருக்காங்க சார்? அவங்க எங்கெங்க நம்ம வந்து பணிக்கு அனுப்ப
தேசிய பேரிடர் மீட்பு குழு ரெண்டு குழு ஏற்கனவே புதுச்சேரிக்கு வந்துட்டாங்க. ஸோ இப்போ அவங்க வந்து வல்னரபிள் ஏரியாஸ் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏதாவது ப்ராப்ளம் நடக்குமான்ட்டு முன்னாடியே வந்து அந்தந்த கன்சர்ன் தாலுக் தாசில்தார் கூட போயிட்டு விசிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
மின்சாரம் வந்து துண்டிக்கப்படக்கூடிய சூழல் இருக்கு, அந்த மாதிரி இருக்கு. நம்ம முன்னேற்பாடுகள் என்ன வச்சிருக்கோம்?
இல்லை, புயல் அதிகமாக வந்துச்சுன்னா அந்த நேரத்தில் மட்டும் மின்சாரம் கட் பண்ண சொல்லியிருக்கோம். இப்போதைக்கு மின்சாரம் வந்து சீராக இருந்துகிட்டு இருக்கு. அதோட விநியோகத்தில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. நம்மளுடைய டீமும் எலக்ட்ரிசிட்டி டீமும் அதுக்கு தயாராக இருக்காங்க. ஏதாவது ப்ராப்ளம் ஏற்பட்டால் இமீடியட்டாக டிரான்ஸ்ஃபர் சேஞ்ச் பண்ணுறது வேற எல்லாத்துக்கும் தயாராக இருந்துகிட்டு இருக்காங்க.
முகாம் அமைக்கப்பட்டதுன்னா முகாமில் இருக்கிற உணவுக்கு நம்ம எந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டது?
முகாமில் தங்குறவங்களுக்கு உணவு கொடுக்கறதுக்காக முழு ஏற்பாடோட இருக்கும். சிவில் சப்ளை டிபார்ட்மெண்ட் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
எவ்வளோ சார் மினிமம் நம்ம ரெடி பண்ணிருக்கோம்? எத்தனை பேர் கொடுக்கறது?
இல்லை, இது வரைக்கும் யாரும் முகாமுக்கு வரல. ஓகேங்களா. ஸோ வர வர முகாமுக்கு யார் வராங்களோ அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கும்.